மகிமை நிறைந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மோசே மற்றும் இயேசு பற்றிய ஒரு ஒப்பீட்டு ஆய்வை நாம் பார்க்கலாம். ஆரம்ப கால கிறிஸ்துவர்கள் நசரேயனாகிய இயேசுவை யூத மக்களுக்கு புதிய மோசேயாக முன்வைத்தனர் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது அவர்களின் பிறப்பு விவரங்களில் மிகவும் வலுவாக வெளிப்படுகிறது. யூத புராணத்தின்படி பார்வோனின் ஜோதிடர்கள் மோசேயின் பிறப்பை முன்னறிவித்தனர். அதேபோல் இயேசுவின் பிறப்பு பெர்சிய ஜோதிடர்களான கிழக்கிலிருந்து வந்த ஞான சாஸ்திரிகளால் அறிவிக்கப்பட்டது. இதன் விளைவாக பார்வோனும் ஏரோதும் எகிப்திலும் இஸ்ரவேலிலும் யூத குழந்தைகளை படுகொலை செய்தனர். எகிப்தில் பார்வோனும் இஸ்ரவேலில் ஏரோது ராஜா மட்டுமே பழைய மற்றும் புதிய ஏற்பாட்டில் தங்கள் பிறந்த நாளை கொண்டாடியுள்ளனர் என்பதை நீங்கள் அறிவீர்களா? பார்வோனின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் சுயம்பாகியின் ஜீவன் பலியாக்கப்பட்டது மற்றும் ஏரோதின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் யோவான் ஸ்நானனின் தலை எடுக்கப்பட்டது. அதனால்தான் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை வேதாகமத்தில் நாம் காண முடியாது. ட்ரூயிட்ஸ் என அழைக்கப்படும் பண்டைய செல்டிக் மதத்தில் ஒரு பாதிரியார்தான் கொண்டாடும் நபரின் பெயர் எழுதப்பட்ட கேக்கை வெட்டி மெழுகுவத்தியை ஊதி அணைக்கும் பாரம்பரியத்தை தொடங்கியவர்கள். இது கொண்டாடப்படுபவரின் மரணத்தை குறிக்கிறது. யாத்ராகமம் 1வது அதிகாரம் 22வது வசனத்தில் புதிதாக பிறந்த ஒவ்வொரு எபிரேய ஆண் குழந்தையையும் நைல் நதியில் எரியும்படி பார்வோன் கட்டளையிட்டான். ஏரோது கூட 2 வயதுக்கு உட்பட்ட அனைத்து எபிரேய குழந்தைகளையும் கொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டான். மத்தேயு 2வது அதிகாரம் 16வது வசனத்தை நீங்கள் வாசித்தால் இதை நன்கு புரிந்து கொள்வீர்கள். மோசேயும் இயேசுவும் வெவ்வேறு வழிகளில் தப்பித்தார்கள். இது பிசாசு அல்லது சாத்தான் எப்போதும் தேவனுடைய திட்டத்தின் மீது ஒரு பார்வையை கொண்டிருக்கிறான் என்று முடிவுக்கு வர வைக்கிறது. நீ எகிப்துக்கு திரும்பி போ, உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்று யாத்ராகமம் 4வது அதிகாரம் 19வது வசனத்தில் தேவன் மோசேயிடம் எகிப்துக்கு திரும்பி செல்லும்படி கூறுவதை காண்கிறோம். இயேசுவை கொல்ல விரும்பியவர்கள் கூட இறந்து விட்டார்கள் என்று மத்தேயு 2வது அதிகாரம் 19, 20வது வசனம் நமக்கு கற்பிக்கிறது. மோசே வனாந்திரத்திலிருந்து எகிப்துக்கு திரும்பினார்.
இயேசு எகிப்திலிருந்து இஸ்ரவேலுக்கு திரும்பினார். இது மற்றொரு தற்செயல் நிகழ்வு அல்ல, மாறாக இது கர்த்தரின் திட்டமாகும். மேலும் சீனாய் மலையில் மோசே பெற்றுக்கொண்ட பழைய நியாய பிரமாணத்தை ஒப்பிட்டு இயேசு மலை பிரசங்கத்தில் ஒரு புதிய பிரமாணத்தை கற்பிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் போதனை மத்தேயு சுவிசேஷத்தில் 5 பகுதிகளாக எழுதப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மோசேயின் புத்தகங்கள் பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணத்தின் பஞ்சாகமம் என்று முதல் 5 புத்தகங்களாக பட்டியலிடப்பட்டுள்ளன. எண் 5 என்பது வேதாகம எண்களின் கிருபையின் வெளிப்பாட்டை குறிக்கிறது. சீனாய் மலையில் கிருபையாக நியாயப்பிரமாணம் வழங்கப்பட்ட போது 3000 பேர் இறந்தனர். இயேசு கிறிஸ்துவின் கிருபை கொடுக்கப்பட்ட போது பேதுரு தனது முதல் பிரசங்கத்தை பிரசங்கித்தார். 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். நம் தேவன் எவ்வளவு நேர்த்தியாக திட்டமிடுபவர் என்று பாருங்கள். இவைகளை இன்று சிந்தித்து தேவன் வாசமாயிருக்கிற பரலோகத்தில் பிரவேசிக்கும் வாய்ப்பை புறஜாதியாகிய நமக்கு கொடுத்ததற்காக நாம் அனைவரும் தேவனை ஸ்தோத்திரிப்போம். நாளை சந்திக்கலாம். ஆமென்.